இந்த ஏழு கிரகத்திற்கும் அருள் அளிக்கக்கூடிய நேரம். அன்பு உள்ளங்கள் இப்பொழுது சாமி அழைக்கக்கூடிய நேரம். அதனால
ஏ சீனா, நான் அங்கிட்டு உட்காந்துருக்க தாய்மார்களை கொஞ்சம் முன்னாடி வாங்க மாத்தா. என்ன வெக்கப்படாம எந்திரிச்சு வாங்க.
அம்மா அந்த சைடுல உள்ளவங்கள வாங்கம்மா முன்னாடி சாமி அழைக்க போறோம்.
வாங்க, அப்படி முன்னாடி வாங்கம்மா. யாரும் ஒண்ணு சேர்த்து வாங்க, உட்காருங்க வாங்க.
வெக்கப்படாதீங்க, வாங்க. என்னடா அது
இரு கையும் தட்டுனா தானே ஓசை வரும்.
அந்த அம்மா கல்யாணம் முன்னாடி வெக்கப்படுது சாமி.
அம்மா அந்த வீட்டுக்கு எங்களுக்கு பின்னாடி உட்காந்துருக்கணும், கொஞ்சம் முன்னாடி வந்தா என்ன? ஏன் இந்த வீட்டை பிடிச்சிக்கிட்டே உட்காந்துருக்கீங்க?
அவ்வளவு கூப்பிட்டு உள்ள போய் படுத்துக்கிறாங்க பேசாம இருங்க.
அகட்டும், எல்லாம் நல்லா கைதட்டலாமே.
பார்க்கலாம். ஆத்தா மனங்குடியில மழை பொழிகள் என்று ஒரு மந்தையிலே தாயினுடைய நீதி என்பது யார் யார் குடியில வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
அந்த திண்ணையில உட்காந்துருக்க வாங்க கொஞ்சம் முன்னாடி.
ஆயிரம் கண்ணுடைய சமயபுரத்து முத்துமாரி ஆத்தா உன்னுடைய தேர் திருவிழா தொடங்கி கொண்டிருக்கிறது. கோடான கோடி பக்தர்கள் எல்லாம் இன்னைக்கு விரதம் இருந்தும் பாத யாத்திரையாக காப்பு கட்டி உன்னை தேடி கொண்டு வந்திருக்கிறார்களே.
சிவா டீ வாங்கிட்டு வாங்க.
என் குடும்பத்திலே கஷ்டம் அம்மா, தீராத வினைகளால் விதிவிட்டுக் கொண்டிருக்கிறேன் தாய். என் வினைகளெல்லாம் தீர்க்க வேண்டும் என்று ஆத்தனுடைய வாசலில் மண்டியிட்டு வேண்டுகின்றார்களே. அப்பேற்பட்ட நீதி படைத்த ஆத்தா இந்த ஏழு முத்துமாரி எம்மனும் நம்ம ஒரு எல்லைகளே யார் யார் குடியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஊதுபத்தி
ஆத்தா உன்னை ஏழு கிரகங்களாக சமைக்கப்பட்டு இந்த ஒரு எல்லையில் அழைக்கின்ற தாயே கூப்பிடும் சத்தத்துக்கு குதி கொண்டு வர வேண்டும். அழைக்கின்ற சத்தத்துக்கு அருளாக வர வேண்டும் ஆத்தா.
தாகே வாங்கம்மா தாகே
ஹலோ ஹலோ. அருள் கொடுக்கும் அன்னையே, அன்னை உமையவளே,
ஓடி வா ஓடி.
ஆதிபராசக்தியே
வேப்பிலைக்காரி அடி
உத்தமி பத்தினியே,
ஒரு செல்வாசகியே
அழைப்பவர்களுக்கு ஆடி வர வேணும் அம்மணி.
அம்மா
அம்மா அம்மா அம்மா
தாயே.
தாயே,
நாட்டமல எல்லையே எல்லையே கவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி. நாட்டமல எல்ல விட்டு எல்ல விட்டு ஆடி வர வேணும் மடி மகமாயி.
எல்லை விட்டு எல்லை விட்டு தாயை அதிபர் வேணுமாறி மகமாய்
பெரியவ காப்பவளே காப்பவளே மகமாயி.
பெரியம்மை காப்பவளே காப்பவளே தாயை மகமாயி ஒடிவாடி.
அத்தா சிவப்பூர் இல்லையே இல்லையே கவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
இல்லை விட்டு இல்லை விட்டு தாயை அதிபர் வேணுமாறி மகமாயி.
மணவரி அம்மையாக அம்மையாக தீர்ப்பவளே ஓடிவாமா.
தீபவளே ஒடிவாடி.
மந்தையிலே மந்தையிலே கோவில் கொண்ட முத்துமாரி முத்துமாரி
தொன்னையுறை இல்லை விட்டு இல்லை விட்டு தாயை அனைவரும் வேணுமடி மகமாயி.
முத்தமல்லி அம்மையாக அம்மையாக குடிகொண்டு காப்பவளே ஓடிவம்மா.
சொந்த பள்ளி அம்மையாக அம்மையாக தாயை குடிகொண்டு காப்பவளே ஒடிவாடி.
இந்த பட்டு எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி
இந்த பட்டி இல்லையே
ஓடி வாம்மா.
தன்னை பார்த்தவளே பார்த்தவளே தாயை அனைவரும் வேணுமடி மகமாயி.
மைத்தூர் வெள்ளையிலே எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி
மைசூரில் அவர்கள் முத்துமாரி ஒளிவாடி.
மைத்தூர் வெள்ள விட்டு எல்லை விட்டு ஆடிவர வேடம் மாடி மகமாயி.
மைசூரில் இல்லை விட்டு இல்லை விட்டு தாயை அனைவரும் வேணுமடி மகமாயி.
காப்பவளே காப்பவளே பெருவற்ற மகமாயி மகமாயி.
மைத்தன்மை பார்ப்பவளே பார்ப்பவளே தாயை பேருவன மகமாயி ஒளிவாடி.
இத்தனைய கூட்டத்திலே கூட்டத்திலே உள்ளையிலே உள்ளையிலே இருபடி உம்மனதி உம்மனதி எங்களுக்கு வெள்ளளவு வெள்ளளவு
இருபாடி உமரதி உமரதி
வருந்தி அழைக்கிறமே அழைக்கிறமே வல்லபிய ஏற்கலையோ மகமாயி. ஏன் எல்லாரும் எங்களை எதிரே பார்க்கணும் வைக்கிறீங்க? ஒரு கை தட்டலாம், ஒரு குழவை சத்தம் போடலாம், ஒரு கும்மி சத்தமாவது போடலாம்.
மலையில் வேற ஏன்னா ஈர தர கை கை தட்டினா கையெல்லாம் கவட்டைக்குள்ள போயிருச்சு.
ஏமா வைக்கப்படுறீங்க? இங்க சாமி நம்ம மேல வந்துடும் வைக்கப்படுறீங்களா? இல்ல வைக்கப்படாதே அத்தா. எல்லாரும் வைக்கப்படாம கைதட்டி ஆரம்பப்படுத்துங்க.
அந்த ரோட்டு அந்த ரோட்டு ஓரத்துல உட்காந்து போய் எதிர்த்து முன்னாடி வாங்க, கொஞ்ச நேரம் அப்புறமே உட்காந்து இடத்த குத்தையை போட்டுக்கலாம்.
ஆத்தாளுக்கு பிடிச்சது குழவை சத்தமும் கும்மி சத்தமும் சொல்லுவாங்களே. அட எந்திரிச்சு கூட வர வேணாம். எல்லாரும் வாயை இறுக்கி மூடிக்கிறாரு, கையை தட்டி ஆரவாரப்படுத்துங்க ஆத்தா.
ஆமா,
எதுக்காக ஆத்தாருடைய வாசலில தாய் குழுவில் இருக்க நேரத்துல குழவை சத்தமும் கும்மி சத்தமும் போடுறோமே, எதுக்காக?
ஹல் ஹல் ஹலா எதுக்காக
தாய் கடும் கோபத்துல வந்திருப்பான். அவளை மனம் கொள்ள வேண்டுங்கிறதுக்காகத்தான் கோலாட்டம் போடுவோம், கும்மியாட்டம் போடுவோம், வெள்ளத்தின ஆத்தாளுக்கு குழவை சத்தம் போடுவோமே, மனம் குளிரணும்.
பாஞ்சாக்கிறேன்?
ஆத்தா மனம் குளிராத்தான் மழை பொழியும். மழை பொழியும்னா நம்மளுடைய ஒத்துழைப்பு வேணுமா இல்லையா?
ஆமா,
ஆமாங்கோ.
நம்ம மேல சாமி வந்துருமா? இல்ல அவங்க மேலதான் சாமி வருமோன்னு வேகமா திரும்பி பாக்குறீங்களா? ஆத்தா
அதுவும் சக்தி வாய்ந்த கோவில் இந்த கோயில், பேர் போன கோயில்.
ஆமா,
கருத்தரகப்பட்டி
ஆமா, இந்த கோயில்ல வந்து சாமி வந்து ஆகணும். எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
சாமி
எல்லாருமே எதிர்த்து நின்னுங்க கொஞ்ச நேரம்.
எல்லாரும் அங்க உட்கார்ந்துருக்கிறவங்க போட்டு வாங்கம்மா முன்னாடி நீங்க வாங்கம்மா.
எந்திரிச்சு வாங்கம்மா.
ஐயோ, சிவன் அப்புறம் சிவன் பார்வதி தேடி போயிடுவாரு.
இடமெல்லாம் காஞ்சு போச்சு, வாங்க இப்படி முன்னாடி வாங்க கேட்டு
கோச்சிக்காம வாங்க.
சீக்கிரம் வாங்க எல்லாம்.
அட வாங்கத்தா.
எல்லாம் உட்காந்துருக்குறாங்க.
சாமி, இருக்கும் பெண்கள் பதிமூணு பேர்.
ஆமா
இந்த நாடகத்தை வைத்தவர்கள் நினைச்சிருந்தா நாடகம் வேணா அமைச்சிருக்கலாம்.
ஆமா,
ஆனால் அந்த மலையிலும் ஆத்தாவின் புகழ பாடலும் ஆத்தாவின் அருள் இறங்குவதற்காக இந்த நாடகம் வச்சிருக்காங்க. ஆனா அவங்களே சிரிக்கிறாங்க. சாமி அவங்களுக்கு வருமா இவங்க யோசிக்கிறாங்க. தூரம் கை தட்டுங்கம்மா, கை தட்டுங்க, நிச்சயம் வரும், ஆத்தா வரும். கை தட்டுங்கம்மா.
தெய்வம் நமக்குள்ளதான் இருக்குது.
அம்மா
நம்ம எந்த அளவுக்கு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் தெய்வம் நம்ம காக்க வரும். நம்மளுக்கு இந்த சாமி வந்துடக்கூடாதுன்னு கட்டவரில் இறுக்கி ஓடிக்கிட்டோம்னா தெய்வம் எப்படி நம்ம குடியே வந்து காக்கும்?
வராது வராது.
ம்
கையை பிடிச்சி கட்டவரில் பிடிச்சி முடிக்காதீங்க, விடுங்க.
மனசார் ஆத்தால குலவ சத்தம் போடுமா, கும்மி சத்தம் போடு பார்க்காத.
ஓடிவா சாமி தாயே
தாயே
ஏ ஆத்தா பிரதையுடோ ஆத்தா பிரதையிடோ
தாயே,
அழகு நல்ல மலையாள மலையாளம் மலையாளம்.
ஏ ஆத்தா பிறந்த இடம்,
கைதுடா கைதுடா.
ஏ ஆத்தா பிறந்த இடம், அழகு நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம்.
அந்த முத்தமே பிரதையிடோ முத்தமே பிரதையிடோ
தாயே,
வசந்த நல்ல மலையாள மலையாளம் மலையாளே.
ஏ உத்தமி பிறந்த இடம், ஏ உத்தமி பிறந்த இடம்,
ஆத்தா
வசந்த நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம்.
ஆறு முத்துப்பாடு வித்தக்காரி முத்துப்பாடு வித்தக்காரி நீ மீனாட்சி குலவக்காரி குலவக்காரி குலவக்காரி.
தாயே, ஏ தாய் பிறந்த இடம், ஏ தாய் பிறந்த இடம்,
ஓடிவா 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 ஓடிவா.
தங்க நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம்.
அது மச்ச முகத்தழகி மச்ச முகத்தழகி நீ ஆடி வர வேண்டும் அடி வேண்டும் அடி வேண்டும் அம்மா.
ஏ மஞ்சள் முகத்தழகி, ஏ மஞ்சள் முகத்தழகி, நீ ஓடி வர வேணும் அடி மகமாயி மகமாயி மகமாயி.
வாமா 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 வாமா. ஆத்தாச்சி லிக்க சில்லிக்க வராளே மாரியவ சிங்கர மேலே வராளே. பறந்து பறந்து வராளே மாரியவ பரமலடி வராளே.
என்ன செய்வோம்?
எல்லாருமே எந்திரிங்கம்மா.
வருந்தி பார்ப்போம். அவங்களும் மனசை வச்சு எல்லாம் குழம்பு சத்தம் போட்டாத்தான் ஆத்தா வரும். செவனேன்னு இறுக்கி போட்டு சொல்லிட்டு பேசாம உட்காந்துருக்கிறாங்க. குளிர் மழை பெஞ்ச குளிர்ல அவங்களே போட்டு ஐயா புண்படுத்துறான்.
மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இருக்கும்.
ஆ என்னய்யா இந்த ரெண்டு மட்டும் அழைச்சு பார்ப்போம்.
என்னையா என்னையா
ஆத்தாளோட மீதி யார் குடியாவது ஒரு குடியில வந்து கிரகத்தை எடுத்துறாதா?
நிச்சயமாக
இத்தனை பேர் பக்கம் உட்கார்ந்து இருக்கிறார்களே, யாருமே கூட நினைக்காம இருந்தாங்களா?
ஐயனே, அருள் வரல் விட்டால் நம்ம தாயா மட்டும் எடுத்து ஆட விட்டுமே.
அம்மா
தாயே, உனக்கு உகந்த மாசம் ஆடி மாசம். இந்த ஆடி திங்கள தாயே உனக்காக காப்பு கட்டி விரதம் இருந்து பால்குடம் எடுக்கலையா, அக்கினி சட்டி சுமக்கலையா, அழகு காவடி ஏந்தலையா, தாயே எங்க இருக்கிற இந்த கூட்டத்துல உனக்கு பிடிச்சவ யாரு அம்மா?
ஒரு
அருள் மனம் இறங்கி ஆடி வரும் தாயே, வேப்பிலை காளி அன்னை ஆடி வர சக்தியே.
வா. அடி ஒன்னாங்கரகமாம் கண்ணே கண்ணே
அடி ஒன்னாங்க அழகமா தன்னை தன்னை
நட்டமட பூங்கரகம் முன்னே முன்னே
அந்த மலை புகழகம் முன்னே
பூங்கரகம் எதிர்த்தாரே அடி ரெண்டாங்கரகமாம் கண்ணே கண்ணே திருவப்பூர் பூங்கரகம் முன்னே முன்னே ஏழு கிரகம் நினைச்சமே ஆத்தா, எந்த கிரகத்துல ஒரு கிரகத்தை எடுக்கிறது கூட ஆத்தா உனக்கு மனசு இல்லை.
அம்மா, இந்த பெண்களை கொஞ்சம் ஒண்ணு சேர்ந்து வாங்கம்மா, கோச்சிக்காம எந்திரிச்சு வாங்கம்மா. வாங்க சாமி. ஆலய வாசல போய் கல்லுன்னு பார்த்தா கல்லு, தெய்வம்னு பார்த்தா தெய்வம். தாயே, இந்த ஏழு சக்தியிலும் ஒரு சக்தி கூட இங்க இல்லையா தாயே? ஓடி வர வேண்டுமாமா, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கம்மா, கோச்சிக்காம எந்திரிச்சு முன்னாடி வாங்கம்மா. வாங்க சாமி.
ஏன்னா தெய்வம் தெய்வம் வர்றதுக்கு நம்ம கொடுத்து வச்சுக்கணும்.
அவங்க சண்டைக்காரங்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அது மட்டும் கிடையாது, மனிதருக்கு மனிதர் தான் வைக்கப்படணும், மகமாக்கியார் வைக்கப்படக்கூடாது.
இறங்கி எரி
கரகத்தை தொட்டா கிரகாதிபதி விட்டு விலகிவிடும், உங்கள் பிடித்த நோய் நொடிகள் விட்டு விலகிவிடும்.
வரட்டும் ஆத்தா.
அதனால தெய்வத்தை மனசார நினைச்சு உட்கார்ந்தீங்கன்னா சாமி ஆடி வரும். கொஞ்ச நேரம் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்து இல்லை இந்த பெண்கள் கொஞ்சம் முன்னாடி வாங்க. நாடகமே பெண்கள் கோயில் நாடகம்.
அம்மா
ஆண்கள் விசில் அடிக்கலாம், பெண்கள் எல்லாம் குழுவு போடலாம், கை தட்டலாம்.
எந்திரிச்சு வாங்கம்மா,
இந்த பகுதியில் ரெண்டு வீட்டுக்கு உட்காந்துருக்கோம், கொஞ்சம் முன்னாடி வாங்கம்மா.
வாங்க, எந்திரிச்சு வாங்க.
ஆத்தா
இந்த வீடு எங்களுக்கு பின்னாடி உட்காந்துருக்க வீட்டுக்காரங்க எந்திரிச்சு முன்னாடி வரக்கூடாதா? ஏன் வெக்கப்படுற? வெக்கப்படக்கூடாது, தெய்வத்துக்காக தான் முறையிடணும். எந்திரிச்சு வாங்கல்மா.
வாங்க, முன்னாடி வாங்க. இருக்கிற ஜனம் வந்தாலே போதும், கூட்டம் நிறைஞ்சு நிற்கும்.
கொஞ்சம் முன்னாடி வாங்கம்மா, எந்திரிச்சு வாங்க, கொஞ்சம் நேரம் முன்னாடி வாங்க சாமி, எந்திரிச்சு வாங்க.
எல்லாரும் பிரிஞ்சு போய் அங்கிட்ட உட்காந்துருக்கிறீங்க. வாங்க, எல்லாம் ஒண்ணு சேர்ந்து வாங்கம்மா.
எல்லாரும் பசை ஒட்டிட்டு வந்தாரு, எல்லாம் பசை ஒட்டிருச்சாட்டுருக்கு.
வர சொன்னா வீட்டுக்கு கிளம்பி போறாங்கப்பா அவங்களாம்.
எந்திரிச்சுக்க புடிச்சுக்கிடுச்சு கீழே தரேன்.
தாயே அன்னை உமையவளே ஆதிபர சக்தியே
ஐயா வாங்க போறாங்களே.
தாயே சுவாமி அகட்டும் முயற்சி திருமணையாக்கி.
பார்ப்போம். அந்த ஆத்தால ஒரு தடவை நினைச்சு அழைச்சு பார்ப்போம். ஆத்தா மனங்குழியே பாடி வந்து எழுந்து வந்துட்டானா எல்லாரும் எல்லாரும் கைதட்டி யாரும் ஒரு படுத்துங்க கோச்சுக்கிறாம இல்ல.
ஹலோ ஹலோ
ஆத்தாளுக்காக இன்னைக்கு நாடகம் வச்சிருக்கிறோம், அவளுடைய புகழை பாடிக்கிட்டு இருக்கிறோம். அந்த தெய்வத்தோட நீதி இருந்தா வரட்டும் பார்க்கலாம். ம்
ஹல்
ஹலோ ஹலோ ஹலோ.
தாயே
அழைக்கட்டுமா சுவாமி, அழைக்கட்டுமா?
ஏய்
அக்கா தங்க ஏழு பேரை அழைக்கட்டுமா?
அல்லைக்கட்டுமா சாமி, அல்லைக்கட்டுமா, கங்கையை ஏழு பேர அல்லைக்கட்டுமா,
அழைக்கட்டுமா சுவாமி, அழைக்கட்டுமா? அக்கா தங்க ஏழு பேரை அழைக்கட்டுமா?
அல்லைக்கட்டுமா சாமி, அல்லைக்கட்டுமா, கங்கையை ஏழு பேர அல்லைக்கட்டுமா,
அத்தமட தாய ஒண்ணு அழைக்கட்டுமா? பெரியம்மா வாப்பவளே அழைக்கட்டுமா?
அல்லைக்கட்டுமா சாமி, அல்லைக்கட்டுமா, கங்கையை ஏழு
வா தாய ஒண்ணு அழைக்கட்டுமா? அம்மா யார அழைக்கட்டுமா?
ஓடி
உன்னையொரு தாய ஒண்ணு அழைக்கட்டுமா?
ஓடி வா
முத்தமல்லி அம்மா யார அழைக்கட்டுமா?
வா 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 எடு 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 எடு
சுந்தரப்பட்டி தாய ஒண்ணு அழைக்கட்டுமா? உடக்கம்மா வாப்பவளே அழைக்கட்டுமா?
ஓடி வா எடு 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 எடு
பருத்தூர் தாய ஒண்ணு அழைக்கட்டுமா?
எடு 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 அப்படி.
அம்மா வாப்பவளே அழைக்கட்டுமா? தாய ஒண்ணு அழைக்கட்டுமா? அம்மா வாப்பவளே அழைக்கட்டுமா?
சன்னதித்த முத்து மாறி அழைக்கட்டுமா? பூ முடித்தவளே அழைக்கட்டுமா? விசாலாட்சி உமையவளே அழைக்கட்டுமா? ஐயா மயபுரம் எல்லை விட்டு அழைக்கட்டுமா? முத்து மாறி பொண்ணு அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா? ஏழு பேரை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா? ஏழு பேரை அழைக்கட்டுமா? தாயே, இரண்டு கிரகம் தான் இருந்தீங்களா? இத்தனை கூட்டத்திலே இத்தனை சத்தத்திலே ரெண்டு தெய்வம் தான் இருந்தீங்களா? ஆத்தா அந்த ஒரு மந்தையிலே பிஞ்சு குழந்தைகள் நாடி பிரியத்தோடு அருளாக ஆடி வந்து ஆடக்கூடிய ஆத்தா மகமாயி ஆயிரம் கண்ணுடைய சமயபுரத்து முத்துமாரி அகில உலகத்தை படைக்கின்றானே ஆதிசிவனுக்கும் நெற்றிக்கண் ஒண்ணும். ஆனா அகிலத்திலேயும் ஆழ்றவள உடைக்க ஆயிரத்தெட்டு கண்ணு, அதுல ஒரு கண்ணை ஏறெடுத்து பார்த்தா போதாத ஆத்தா. இங்க இருக்கிற சலத்து மேல உன்னுடைய அருள் இருக்கிறது எவ்வளவு நேரமா? தாயே, உன்னுடைய நீதி எங்கே? உன்னோட ஆங்காரம் எங்கே ஆத்தா?
தாயே
எல்லாம் தூங்கிட்டீங்களா தெய்வம் எல்லாம்? வா, எழுந்து வா. இத்தனை கூட்டத்திலே உனக்கு இருக்க நீதி இருக்கிறா இல்லையா?
வாத்தாயி எல்லாத்தையும் டீ வாங்கி தரும். வாத்தாயி வேகமா.
கரகம் பிறந்ததடி பிறந்ததடி உன் கண்ணமுறை எல்லையிலே எல்லையிலே
ஏய், கரகம் பிறந்ததடி பிறந்ததடி கண்ணமுறை எல்லையிலே எல்லையிலே.
ஆத்தா உடுக்க பிறந்ததடி பிறந்ததடி உத்திரக வட்டணமா வட்டணமா
தாயே உடுக்கை பிறந்ததடி பிறந்ததடி உத்திராட்ச பட்டணமா பட்டணமா.
தாயே நாகமல தோகமலே தோகமலே நாள சுத்த வீரமலே வீரமலே
ஏய்
சுத்தி வரதவளே வரதவளே சிவனுக்கு காக்குமலை காக்குமலை
ஏய் ஊசி வடந்த மலை வடந்த மலை ஆத்தா
ஓட்டமலை ஓட்டமலை.
உங்கரகம் பிறந்ததடி பிறந்ததடி கண்ணமுறை வெள்ளையிலே எல்லையிலே
கரகம் பிறந்ததடி பிறந்ததடி கண்ணமுறை இல்லையிலே இல்லையிலே.
ஆத்தா பிறந்ததடி பிறந்ததடி உத்திரக மண்டபமா மட்டணமா
உடுக்கை பிறந்ததடி பிறந்ததடி தாயே உத்திராட்ச பட்டணமா பட்டணமா.
வெள்ளிக்கிழமையிலே இளமையிலே துள்ளி பிறந்தவளே பிறந்தவளே
கிழமையிலே கிழமையிலே தாயே துள்ளி பிறந்தவனே ஒளிவாமா.
கண்ணாடி ஒம்மனதி ஒம்மனதி கரச்சையிலங்களையே மகமாயி
இல்லாதி உம்மனதி உம்மனதி தாயே இதையோ மாமாயி.
சாமுராணி வாசல் கண்டி வாசல் கண்டி சந்தரிச்ச முத்து மாரி முத்து மாரி
வாசம் கொண்டு வாசம் கொண்டு தாயே அடிவர வேணுமாடி மகமாயி.
கூட்டத்திலே கூட்டத்திலே எழுந்தறிய உள்ள இல்லே உள்ள இல்லே
கூட்டத்திலே கூட்டத்திலே தாயே
அழைக்கிறோமே அழைக்கிறோமே இது கொண்டு ஓடி வாடி மகமாயி.
ஒளிவர வேணுமாடி மகமாயி.
மகனி அழைக்கிறமே அழைக்கிறமே வல்லவிய கேட்கலையோ மகமாயி. பிறந்ததடி பிறந்ததடி விஜயநகர் வட்டணமா வட்டணமா
காத்து இல்லையிலே மகமாயி.
விஜய்க்கு பிறந்ததடி பிறந்ததடி முத்திரக வட்டணமா வட்டணமா
பிறந்ததடி பிறந்ததடி தாயே பட்டணமா பட்டணமா.
மந்த புடவக்காரி புடவக்காரி தாயே மனசு இறங்கலையோ மகமாயி.
புடவைக்காரி புடவைக்காரி தாயே அடிவர வேணுமாடி மகமாயி.
வல்லவர கட்ட விட்டு கட்ட விட்டு தாயே வெங்காளியே ஓடி வாடி மகமாயி.
ஆ சரி சரி.
ஏன் கை தட்டினா கை வலிக்குமா? எனக்கு நான் உட்காந்துருக்கீங்களே சண்டைக்காரர்களா? நாங்க எதிரியை பார்க்குற மாதிரி முறைக்கிறீங்களே, ஏன் முறைக்கிறீங்க?
ஆ புரியுமா? ஆமா
நாங்களும் உங்க ஊரு பிள்ளைங்க தான். கை தட்டுங்க.
பார்த்தா அப்படியே கரகத்தை கரகத்தை மாத்தி வாங்கினேன்.
ஆ பிடிக்கிறக்காத வந்தியே மகராசா. உட்கார வை. முகத்தை கழுவி விடணும், தண்ணி கொடுக்கக்கூடாது. முகத்தை கழுவி விட்டு உட்கார வை ரெண்டு பேர்த்தையுமே. சின்ன பிள்ளை மேலாம் சாமி வருது, நாடகம் வச்சவங்க மேலே சாமி இல்லை. போய் தேய்ச்சிருவேன். எடுத்துக்கொடு சாமி, எடுத்துக்கொடு எல்லா கரகத்தையும். பரவாயில்ல, அப்படியே. பிரபு எம்பளை சம்பளம் இருக்கா?
அது காலையில்
கருப்பா கொடுத்தா சொல்லிட்டாங்களே, கேட்டுட்டு
இல்லை ம்
எல்லாம் ஜோரா கை தட்டுங்கம்மா. கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
அப்படி அப்படியா?
இல்லை சாமி, இல்லை சொந்தக்காரங்க வாமா, இந்த பொண்ணோட சொந்தக்காரங்க.
அருமை. யூடியூப் யூடியூப் எடுக்கக்கூடிய நபர்கள் கைத்தட்டுறார்கள். அருமை தம்பி நேசமணி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நாலு பேர்த்த கூட்டி வந்ததுக்கு.
சரி, ஆ சென்று வார் மைந்தரி, உன் வேலை முடிஞ்சிருச்சு இல்லை?
சொல்லு.
இந்த நாடகத்தை வச்சவங்க ஒரு பத்து டீ வாங்கிட்டு வந்து கொடுங்க, தூக்கம் வருது.
சக்தி, இப்பொழுதாவது நம்புகின்றாயா?
சுவாமி,
இந்த பூவுலக மக்களிடத்திலேயும் தெய்வ பற்று என்பது ஒன்று இருக்கிறது என்பதை இப்பொழுது இரு கிரகம் கொண்டு நிரூபித்திருக்கின்றேன். சட்டமிருந்து பார்ப்போம். இன்னும் மக்களுடைய கூட்டம் அடைவோடு பொழுது ஏழு கிரகத்திற்கு எடுப்பாரக்கூடிய குழந்தைகள் எல்லாம் வருவார்கள். பிறகு ஒன்று சேர்க்க வேலைகளை பார்த்துக் கொள்ளலாம்.
அப்படியா சுவாமி?
ஆகையால் இப்பொழுது சென்று வா. நான் ஆதி கிழகம் செல்கின்றேன். அந்த மகிஷாசரக்கனாகவற்றம் அழைத்துவிட்டு இந்த பூலோக மக்களிடத்திலே தெய்வ நிதியை நிலைநாட்டிவிட்டு ஆதி கைலகம் வந்து சென்றடைய வேண்டும். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக.